இன்னைக்கு அநேக நேரங்களில் இன்னைக்கு உலக ஜனங்களை பாருங்களேன், தங்களால முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவன் என்ன செய்யறான்? தான தர்மம் பண்றான். இன்னைக்கு ரட்சிக்கப்படாத கிறிஸ்தவர்கள், ரட்சிக்கப்படாத உலக மனுஷர்கள் நிறைய பேர் ரோட்ல பாத்தீங்கன்னா அதை ஒரு கடமையாவே செய்வாங்க. டெய்லி காலையில ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு டிஃபன் கொடுப்பாங்க, குறிப்பிட்ட நபர்களுக்கு மதியானம் ஆகாரம் கொடுக்கிறது. சில பேர் தங்கள் பிறந்த நாள் மற்றும் விசேஷ நாட்கள்லாம் வரும் பொழுது அநேகருக்கு அதை என்ன செய்யறாங்க, தேவைகளை சந்திக்கிறது அல்லது உதவி செய்ய, இது அநேகர் செய்யறதை பார்க்கிறோம். வெறும் சாப்பாடு காரியங்கள் மாத்திரம் அல்ல, எல்லா விஷயம் தேவை உள்ளவர்களுக்கு உதவி செய்கிற அநேக உலக ஜனங்களை பார்க்கிறோம். இந்த சுயநலமும் கஞ்சத்தனமும் உள்ள ஒரே கூட்டம் இதுதான், கிறிஸ்தவன் தான். அல்லேலூயா. நமக்கு வாங்க மட்டும்தான் தெரியும், நாலு பேர் கொடுக்க மனசு என்ன செய்யாது, வருகிறது இல்லை. வாங்குவதை காட்டிலும் கொடுப்பதே மேலானது. இரக்க குணங்கிறது நம்மால முடிந்தவரை, அதாவது ஒருத்தர் கேட்கிறாங்கிறதுக்காக நாம கடன் நம்ம ஏமாளியா இருந்து வட்டிக்கு வாங்கி ஒருத்தர் உதவி செய்யக்கூடாது. அது தப்பு, அது முட்டாள்தனம். உன்னிடத்துல இருக்கு ஆகாரம் உள்ளவனும் ரெண்டு வஸ்திரம் உள்ளவனும் உங்களோட தாராளமா இருக்குன்னா அடுத்தவர்களுக்கு கொடுப்பதுக்கு உன் இருதயம் இரக்க குணமுள்ளதா இருக்கணும். அல்லேலூயா. நிறைய நேரங்கள்ல இன்னைக்கு ஏன் கிறிஸ்தவ கூட்டங்கள்ல அடுத்தவங்களுக்கு இரக்கம் செய்ய ஆண்டவர் சொல்றாரு, நீ ஒருத்தலாம் ஜீரகம் வெந்தயம் எல்லாம் தசமா கொடுக்கிற, சர்ச்சுக்கு வர, ஜெபிக்கிற, ஆராதிக்கிற, சபையை பொறுத்தவரை ரிலீஜியஸ் காரியத்துல நீ கரெக்டா இருக்கிற, மார்க்க சம்பந்தமான காரியத்துல கரெக்டா இருக்கிற, நல்லா ஜெபிக்கிறவன், நல்லா வேதம் வாசிக்கிறவன், ஊழியம் பண்ணுகிறவர்கள், தசமா கொடுக்கிறவர்கள், காணி கொடுக்கிறவர்கள், அவுட் ஆஃப் சர்ச் நீங்க வெளியே போகும்போது எப்படி இருக்கிறீங்க? தேவை உள்ளவர்கள் உங்களோட ஒரு பிச்சைக்கார கையை நீட்டுறான், அல்லது ஒருத்தர் சாப்பாடு இல்லாம கஷ்டப்படுறாங்க, ஒருத்தருக்கு பயங்கரமான இக்கட்டான சூழ்நிலை, ஆனா உன்னால கை நீட்ட முடியும், உனக்கு அந்த பலன் இருக்கு. அந்த சூழ்நிலையில உன் இருதயம் கடினப்படுதா, உங்கள் இருதயம் இரக்கம் உள்ளதா இருக்குதா? அதைத்தான் ஆண்டவர் பார்க்கிறார். ஆண்டவர் அந்த வேதபாரரை பார்த்து சொல்றார், மாயக்காரனே, சர்ச்சுக்குள்ள நீ எல்லாத்துலயும் பெர்ஃபெக்டா இருக்கிற, ஆனா வெளியில நியாயப்பிரமாணம் வெளியிலயும் இருக்கு, நீ அந்த நியாயப்பிரமாணத்தின் இரக்கத்தை காண்பிக்கணும், அங்க நீ மாய்மாலம் பண்றியே. அப்ப ஆண்டவன் எதிர்பார்க்கிறது தேவை உள்ளவர்களுக்கு உதவி செய்கிற அந்த இரக்க குணம். நம்மளை ஆண்டவர் ஏங்க ஆசீர்வதிக்கிறாரு? நாம் சுயநலமாய் வாழ்வதற்கல்ல. ஆசீர்வாதம் சொன்ன உடனே, பாஸ்டர் நீங்க நினைக்கிற மாதிரி பெரிய ஆசீர்வாதம் இல்லை பாஸ்டர், நானே ஒரு வாடகை வீட்டில் இருக்கிறேன், நானே ஏதோ அன்னன்னைக்கு வரதை சாப்பிட்றேன். ஆசீர்வாதம் என்ன தெரியுங்களா? உண்ணவும் உடுக்கவும் இருந்தால் அதுக்கு மேல இருக்கிறது எல்லாமே செழிப்பு. அல்லேலூயா. என்னங்க என்ன இப்படி பாக்குறீங்க?
உண்ணவும் உடுக்கவும் அதுதான் உன்னுடைய பேசிக் பிளெஸ்ஸிங்ஸ்ங்கிறது. அதுதான் எனக்கு. அது போக அடுத்த மாசத்துக்கும் நான் ஃபுல்ஃபில்லா இருக்கிறேன் அப்படின்னா நம்ம யாரு தான்? தேவனால் ஆசீர்வதி. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, நீ அடுத்த மாசத்துக்கு இன்னைக்கு வச்சிருக்கிற, உதாரணம் சொல்றேனே, ஒரு ப்ரொவிஷனே வச்சுக்கோங்களேன், அரிசி பருப்பு மளிகை சாமானமே வச்சுக்கோங்க. இந்த மாசத்துக்கும் ஸ்டோர் ரூம்ல நிறைஞ்சிருக்குது, அடுத்த மாச சாப்பாட்டு தேவைக்கு இப்பவே நிறைஞ்சிருக்குது. ஆனா பக்கத்துல ஒருத்தன் உழ வைக்க அரிசி இல்லை. இப்ப ஆண்டு பாக்குறாரு, நீ வாடகை வீட்டுல தான் இருக்கிற, ஒரு ரூம் இருக்கிற வீட்டுக்குள்ள தான் இருக்கிற, ஆனா உனக்கு அடுத்த மாசத்துக்கு உழ வைக்க அரிசி இப்ப இருக்கு, அவனுக்கு இப்ப உழ வைக்க அரிசி இல்லை. நீ உன்னோடது எடுத்து அவனுக்கு என்ன செய், கொடு. முடியுமா முடியாதுங்களா? கொடுத்துட்டு அடுத்த மாசம் அவனுக்கு அவன் கொடுப்பான். நீ இந்த மாசம் கொடு, அந்த வருஷமே கர்த்தர் உங்களை போஷிப்பார். அல்லேலூயா. இது சொன்னா புரியாது, அனுபவிச்சாதான் புரியும். அனுபவிச்சாதான் புரியும். நாம கஞ்சத்தனம், வேதம் சொல்லுது, பிசினித்தனம் பண்ணி வறுமை அடைவாரும் உண்டு, தரித்திரமாயிடுவோமா. கஞ்சத்தனம் பண்ணிக்கிட்டே இருந்தா அப்படியே போயிட்டு இருப்போமா. வாரி இறைத்தும் நீங்க இறைச்சு பாருங்க. அதாவது உங்களுடைய இருக்கு, கர்த்தர் உள்ளத்துல ஏவுறாரு, உதவி செய்ய கஷ்டப்படுறான், திக்கற்ற பிள்ளைங்க, உதவி வாரி இறைச்சு பாரு, உன்னை விருத்தடைய பண்ணுவார். எல்லாம் எனக்கு தான், எனக்கு வேணும்ல, எனக்கு வேணும். அந்த அந்த கஞ்சத்தனம், அந்த பிசினித்தனம் நம்மளை என்ன பண்ணுமா, தரித்திரத்துக்குள்ள கொண்டு போகுமா. இறைக்கிற கிணறு தான், அதெல்லாம் நல்லா தெரியும். நம்ம இறைக்க மாட்டோமே. ஒரு கிணறு இருக்குது, தண்ணி எடுத்துக்கிட்டே இருந்தா தான் தண்ணி சுரந்துக்கிட்டே இருக்கும், ஃப்ரெஷ்ஷா இருக்கும். தண்ணியே அந்த கிணத்துல இருந்து எடுக்கல, 5 வருஷம் கிணறு அப்படியே இருக்குது. அந்த கிணறு என்ன ஆயிடும்? பாலும் கிணறுமா போயிடும். கிறிஸ்தவ வாழ்க்கைங்கிறது அடுத்து உதவி செய்யறதுங்க. ஒரு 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 சம்பவத்தை வாசிங்களேன். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல 9:36 வாசிங்க.
யோப்பா பட்டணத்தில் கிரேக்கு பாஷையிலே தொற்காள் என்று அர்த்தம் கொள்ளும் தபித்தாள் என்னும் பேருடைய
யோப்பா பட்டணத்தில் கிரேக்கு பாஷையிலே தொற்காலனும் அர்த்தம் கொள்ளும் தபித்தாள் என்கிற பெயருள்ள இருந்தால் அவர் நற்கிரியைகளையும் தர்மங்களையும்
ஒரு சீஷி இருந்தாள். அவள் நற்கிரியைகளையும் தருமங்களையும் மிகுதியாய் செய்து கொண்டு வந்தாள்.
உதவியாக மிகுதியாக செய்து கொண்டிருந்தாள். என்ன செய்தாங்களா? நற்கிரியைகளையும் தர்மங்களையும் மிகுதியா. அந்த அம்மா பேரு தொற்கால் எனும் அர்த்தம் கொள்ள தபித்தாள். அந்த அம்மா பேரு தொற்காள் அப்படிங்கிறது கிரேக்க வார்த்தை. அந்த தொற்காள் என்கிற கிரேக்க வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா, ஒண்ணு அழகிய மான் அப்படின்னு அர்த்தம், இன்னொரு அர்த்தம் நட்சத்திரம்னு அர்த்தம். தொற்காள் என்று சொன்னால் அழகிய மான் அல்லது நட்சத்திரம் என்று அர்த்தம். அந்த அர்த்தமுள்ள பெயர் வச்ச தபித்தாள். அதாவது ஒரு நட்சத்திரம் எப்படி அது பிரகாசமா எல்லாருக்கும் அது ஒரு பிரயோஜனம் உள்ளதா இருக்குமோ, அது போல இவன் நற்கிரியைகள் செய்து அநேகருக்கு ஆசீர்வாதமா இருந்தாள். அல்லேலூயா. இந்த தொற்காள் யார்? இயேசு பின்பற்றின சபையில் வந்து ஒரு விசுவாசி. கொஞ்சம் அந்த அம்மா வெல்த்தியா இருக்கிறாங்க, கொஞ்சம் ஆசீர்வாதமா இருக்குது. அந்த ஆசீர்வாதம் தனக்குன்னு வைத்து சுயநலமாய் வாழாம தன்னால முடிந்தவரை மற்றவர்களுக்கு தர்மம் செய்தா. அந்த தொற்காள் மரித்து போனவளைத்தான் பேதுருவை கொண்டு கர்த்தர் உயிரோடு எழுப்பினார். அல்லேலூயா.